தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் கொரோனா எதிர்ப்பு சக்தி மருந்து கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் அருகே ரோசல்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கொரோனா நோய் தொற்றினை தடுப்பதற்காகவும் பொதுமக்களுக்கு கொரோனா நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கவும் ஆலமர அமைப்பு மற்றும் இயற்கை மருத்துவ கவுன்சில் சார்பிலும் ராம்கோ சிமெண்ட் நிறுவன சித்தா அமைப்பு சார்பிலும் கொரோனா நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தான ஆர்சானிக் ஆல்பம் தேர்ட்டி சி மருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரோசல்பட்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேம்பு, அரசு, புங்கை உள்ளிட்ட பல பல வகை மரங்கள் நடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க விருதுநகர் வார்டு உறுப்பினர் மற்றும் ஆலமரம் அமைப்பு நிர்வாகிகள், இயற்கை மருத்துவ கவுன்சில் அலுவலர்கள், காவல்துறையினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய இயற்கை மருத்துவ கவுன்சில் மருத்துவர் வெள்ளைச்சாமி பேசுகையில், ஆர்சானிக் ஆல்பம் தேர்ட்டி சி மருந்து மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருந்தால் கொரோனா நோய் தொற்று நம்மை பாதிக்காது. மேலும் இந்த ஆர்சானிக் ஆல்பம் தேர்ட்டி சி மருந்தினை கர்ப்பிணி தாய்மார்கள் தவிர சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். காலை மற்றும் மாலை இருவேளை நான்கு நாட்கள் இந்த மருந்தை உட்கொண்டால் நமது உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உருவாகும் என்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முகக்கவசங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் கிருமி நாசினி கொண்டு கைகளை சுத்தப்படுத்திய பின் அனைவருக்கும் ஆர்சானிக் ஆல்பம் தேர்ட்டி சி மருந்து கொடுக்கப்பட்டது.
கே வெள்ளைசாமி, இந்திய இயற்கை மருத்துவ கவுன்சிலினுடைய தேசிய பொருளாளராக இருக்கிறேன். விருதுநகரில் நலம் மாற்றுமுறை மருத்துவமனையை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைய தினம் கொரோனாவினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தான ஆர்சனிக்கம் ஆல்பம் அப்படிங்கிற ஹோமியோபதி மாத்திரையை பொதுமக்களுடைய நலன் கருதி ஹோமியோபதி மருந்தை இன்னைக்கு பொதுமக்களுக்கு ஆலமரம் என்கின்ற அமைப்பும் ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரி தொழிற்சாலையினுடைய அவர்களுடைய பங்களிப்போடு இந்திய இயற்கை மருத்துவ கவுன்சில் இணைந்து இந்த பகுதி வாழ் பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தாக வழங்கியிருக்கிறார்கள். அதை செய்திருக்கிறோம். இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும். இந்த கொரோனா வைரஸ் மட்டும் இல்லை, எந்த வைரஸும் உடம்பினுடைய இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அவர்கள்தான் முதல் நபராக பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய இந்த ஆர்சனிக்கம் ஆல்பம் என்கிற இந்த மாத்திரை உடம்பினுடைய தனி மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. அப்படி அதிகப்படுத்துகிற பொழுது வைரஸிலிருந்து இந்த மருந்து மனித குலத்தை காக்கிறது. எல்லாம் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைக்கு மட்டும் இந்த ஆர்சனிக்கம் ஆல்பம் மருந்து தேவையில்லை. அதற்கு பதிலாக தாய்ப்பால் ஊட்டக்கூடிய அந்த தாய், குழந்தை பெற்ற தாய் இந்த ஆர்சனிக்கம் ஆல்பம் என்கிற மாத்திரையை காலையில் நாலு மாத்திரை, இரவு நாலு மாத்திரை, குழந்தை பெற்ற தாய்மார்கள் மட்டுமல்ல, இந்த ஹோமியோபதி ஆர்சனிக்கம் ஆல்பம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் அனைவருமே காலையில் நாலு மாத்திரையும் இரவு நாலு மாத்திரையும் உணவு உண்பதற்கு முன்பாக வாயிலிட்டு சுவைத்து சாப்பிட்டால் போதுமானது. தாய்ப்பால் விட்டு குடிக்கக்கூடிய குழந்தைக்கு பதிலாக தாய் எடுத்துக்கொண்டால் போதுமானது. அதே நேரத்தில் பல்வேறு நோய்களுக்கு ஆங்கில மருத்துவ சிகிச்சை மேற்கொள்கிற நபர்களும் இந்த ஆர்சனிக்கம் ஆல்பத்தை எடுத்துக்கொள்வது பாதுகாப்பானதுதான் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஹோமியோபதி மருந்தானது மத்திய ஆயுஷ் நிறுவனத்தினுடைய அங்கீகாரம் பெற்றது. அவர்களுடைய அனுமதியோடு இந்த மாத்திரையை கடந்த சென்ற ஆண்டே வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு பல்வேறு ஹோமியோபதி மருத்துவமனைகளையும் ஹோமியோபதி மருந்தகங்கள்லையும் இந்த மருந்துகள் மக்களே பொதுமக்களே நிறையா வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. நோயிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் உங்களுக்கு சொல்ல.